ஆண்ட்ரியா, நான் சின்ன வயசுல பீச்சில் சிலை பார்த்தேன், அப்புறம் ஆண்ட்ரியா பார்த்தேன், அப்படியே தான் இருக்குது ரொம்ப வருஷமா. You look same. அது எப்படின்னு தெரியலமா. அது உங்களெல்லாம் கூட்டு வந்து ஃபாரின்ல இருந்து ஆளுங்க வந்து இன்டர்வியூ எடுக்கணும், எப்படி இத்தனை வருஷம் அப்படியே இருக்கிறீங்க? சந்திராவை பார்த்த மாதிரி தான் இருக்கீங்க. அதுக்கு முன்னாடி நான் நர்சஸ் காஃபி ஏதோ ஆட்ல பார்த்த மாதிரியே இருக்கிறீங்க. அதை ஒரு புடவை ஒன்று கட்டிக்கிட்டு, அதே முன்னாடி இதே மாதிரி முடி இருக்கும். நான் அப்பயும் பார்த்துருக்கேன் யாரா இந்த பொண்ணுன்னு. இப்பயும் அப்படிதான் பார்க்குறேன், யாரா அந்த பொண்ணுன்னு. நாளை பின்ன என் பையனும் பார்ப்பான் பொழுது யாரா அந்த பொண்ணுன்னு. நிஜமாவே அதே அழகுமா தெரியல. வீட்டுக்கு போய் ஃப்ரிட்ஜில் உட்காருங்களா பெட்ரூம்ல படுக்கிறீங்களான்னு தெரியல. வாழ்க நீங்க. எனக்கு உங்க பேரு கேட்டேன் மறந்துட்டேன். ருஹானி கேசியா பச்சை आप बहुत सुंदर है, ஆல் the best. மற்றபடி எல்லாருக்கும் எனக்கு நேரம் இல்லாதனால நீங்க எல்லாரும் நல்லா இருங்க, நான் கிளம்புறேன். சார் வெற்றி சார், நான் கூப்பிட்டது ரொம்ப நன்றி சார். எனக்கு அந்த ஐட்டம் சாங் ரொம்ப பிடிச்சிருந்தது சார். சார் நீ தான் இந்த உங்க கை தட்டுறீங்கன்னா உங்க எல்லாரும் தான் பிடிச்சின்னு அர்த்தம். என்னெல்லாம் ஏமாற்ற முடியாது, நானே ஏமாந்துப்பேன். ஆனா சார் வாழ்த்துக்கள் அவனுக்கு, ரொம்ப சந்தோஷம். கார்டு எடுத்த போது பார்த்தது நீ தான் பண்ணேன்னு சொன்னாங்க, ஒரு நாள்ல பண்ணேன்னு சொன்னாங்க. வாழ்த்துக்கள் சார், உன்னை பார்க்கல சந்தோஷம், வாழ்த்துக்கள். Thank you so much G V sir. இது வரைக்கும் நான் எந்த படம் கேட்டாலும் எனக்கு வந்து பண்றேன்னு ஒத்துக்கிட்டதே இல்லை. Thanks G V sir. ஆனா ஒரு முறை சொல்லுவார் என்னை கூப்பிடுங்க சார்னு. தெரியல ஏன் அப்படி பண்றீங்க எனக்கு தெரியல சார், தெரியல. இருந்தாலும் ஏன்னா மேடை ஏறி சொன்னா நீங்களும் எனக்கு பண்றேன்னு சொல்ற மாதிரி மூஞ்சி வச்சுப்பீங்க, நல்லா சொல்லிட்டேன் நானு. இல்லை நான் இது வரைக்கும் கேட்டதில்லை, நான் சும்மா தான் சொன்னேன், உங்களுக்காக தான் போய் சொன்னேன் இப்போ நான். Thank you sir. Nelson, எனக்கு உங்களோட ஸ்பீச் எப்பவுமே ரொம்ப பிடிக்கும் தலைவா. அண்ட் thanks. உங்களை பார்க்க நீங்க நடிச்சது நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன் சார். சொன்னேன் இல்லை சார், ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தம்போதே ரிலீஸ்க்கு முன்னாடி அரசனுடைய இதை நான் பார்த்தேன். உங்க டைமிங்கே தனி. எனக்கு இன்னைக்கு மேடையில விக்ரனன் பேசும்போது விக்ரன் டைமிங்ல ஏதாவது ஒரு கதாபாத்திரத்தை நீங்க எழுதுவீங்க நான் நம்புறேன். நான் டைமிங் செம்மையா இருந்தது. திடீர்னு எமோஷனல் ஆகும்போது இங்கிலீஷ் பேசுறாப்புல, ஏன் தெரியல. இன்னமும் நம்ம ஊர்ல அந்த அந்த பிரச்சனை இருக்கு. உண்மையை பேசும்போது இங்கிலீஷ்ல பேசினா அது உண்மையா தெரியும் போல இருக்கு. ஆனாலும் அந்த ஃபார்முலா ரொம்ப நல்லா இருக்கு. ஏன் நான் வேற சொன்னேனா, ஓ நான் அவர் சொல்லியிருக்கேன் இங்கிலீஷ்ல பேசினா வேலை செய்ய மாட்டேன்னு சொல்லியிருக்கேன் நான். எனக்கு தெரியல, ஆனா நான் அவரை ரிஜெக்ட் பண்ணா தெரியல, இல்ல மேடை ஏறி ஏதாவது எனக்கு சொல்றாரான்னு தெரியல, என்ன காரணம். பேமெண்ட் அதிகமா கேட்டிருப்பீங்க. ஓகே, thank you. அப்ப என்னால பேமெண்ட் கொடுக்க முடியாத அளவுக்கு இருந்திருக்கு. என்னோட வாழ்த்துக்கள், நிஜமா ரொம்ப நல்லா இருக்கு. சொக்கு சார், உங்க எல்லாருக்கும் வணக்கம் சார். சார் வணக்கம் சார். வந்த எல்லாருக்கும் நன்றி. நான் கிளம்புறேன். Thanks so much. Thank you thank you.